அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டான அவல் பூரண கொழுக்கட்டை எப்படி பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வைக்கிற பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப் அளவுக்கு திருவண தேங்காய், அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு ஜாங்கிரி பவுடர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து அரைச்சியும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அப்போ வந்து அவலை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப முன்னாடி வந்து கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா அவல் ரொம்ப ஊறிடும். அதனால் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முந்திரி பருப்பை வந்து இதில் வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த துருவன தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வந்து நெய்யில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம அவலை நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து முன்னாடி வந்து கழுவி வச்சிங்க அப்படின்னா அவல் ரொம்ப ஊறி நம்மளுக்கு பூரணம் வந்து பர்ஃபெக்டாக வராது. அதனால் நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அப்போ கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜாங்கிரி பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஜாங்கிரி பவுடர் வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாங்கிரி பவுடர் எடுத்துக்கலாம். அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜாங்கிரி பவுடர் இல்லை அப்படின்னா மண்டவளத்தை வந்து நம்ம இடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஏலக்காயை இடித்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் வந்து நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி கரெக்டாக ரெடியாகி வந்ததுமே இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு சூடு ஆறுனதுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வந்து இது ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா சூடு ஆறி வந்ததுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக லட்டு மாதிரி நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பூரணம் நல்லா வந்து ரெடியாகி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக வந்து நம்மளுக்கு பிடிக்க ஈஸியாக வந்துடும். இப்போ 3 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதில் சூடான தண்ணியை சேர்த்துட்டு வந்து கொழுக்கட்டைக்கு மாவு பிணையிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம எப்பயுமே வந்து கொழுக்கட்டைக்கெலாம் மாவு ரெடி பண்ணுவோம்ல, அது மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து ரெடியாகி வந்துருச்சு. இதை இந்த மாதிரி வந்து உருண்டையாக ஒரே அளவாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை வந்து இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு விரல் வச்சு அமிழ்த்திட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பூரணம்னா உள்ளே வைக்கிறதுக்காக கரெக்டாக இந்த மாதிரி வந்து விரித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை வந்து இதில் வச்சுட்டு இதோட ஓரங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா உருட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லா உருண்டையாக கொழுக்கட்டை சேஃப்க்கு நீட்டாக வந்துடும். அச்சு இல்லாமல் இந்த மாதிரி ஈஸியாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பூரணம் எல்லாம் வச்சுட்டு கொழுக்கட்டை ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு இட்லி தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் திடீர்னு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து ஈஸியாக அச்சு எதுவும் யூஸ் பண்ணாமல் டக்குன்னு வந்து இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா நம்ம வேகமாகவும் செஞ்சிடலாம், ஈஸியாக டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இப்போ இதை இட்லி பானையில் 20 நிமிஷம் வந்து நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் கழித்து பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.